அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவன் நமக்கு கடமையாக்கி இருக்கின்ற ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே குழுமியிருக்கிறோம். இந்த நல்ல நேரத்திலே Islam தினுடைய முக்கியமான ஒரு அடிப்படை சித்தாந்தத்தை நாம் அறிந்து கொள்வது பயனுள்ளதாக இருக்கும் என்ற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி எச்சரிக்கை, இறுதி அறிவுரை என்ற ஒரு தலைப்பின் கீழ் பேசுமாறு எனக்கு நீங்கள் பணித்திருக்கிறீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய இறுதி பேருரையிலே உங்களிடத்திலே நான் இரண்டு செய்திகளை விட்டுச் செல்கிறேன். அந்த இரண்டையும் நீங்கள் பலமாக பிடித்துக் கொள்ளும் வரை வழி தவற மாட்டீர்கள். ஒன்று அல்லாஹுடைய வேதம், இன்னொன்று என்னுடைய வழிமுறை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தரக்து ஃபீக்கும் அம்ரைனி லம் தலில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபுல்லாஹி வ சுன்னதி. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக நமக்கு சொல்லிச் சென்ற முக்கியமான அறிவுரை என்னவென்றால், நான் இரண்டு செய்திகளை தான் உங்களுக்கு நான் விட்டுச் செல்கிறேன். அல்லாஹ்வுடைய வேதத்தை உங்களிடத்தில் நான் விட்டுச் செல்கிறேன். வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும், கொள்கை கோட்பாடுகளாக இருந்தாலும், எந்த சட்டத்திட்டங்களாக இருந்தாலும் Quran இல் இருக்கிறதா என்று நீங்கள் பார்க்க வேண்டும். அல்லது இந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலம் நான் உங்கள் மத்தியிலே வாழ்ந்து செயல் விளக்கம் தந்திருக்கிறேன், திருமறை Quran உக்கு சொல் மூலமாக விளக்கம் தந்திருக்கிறேன். இந்த இருபத்தி மூன்று ஆண்டு கால என்னுடைய வாழ்க்கை உங்களிடத்தில் நான் விட்டுச் செல்கிறேன். எதையும் மார்க்கம் என்று நீங்கள் செய்வதாக இருந்தால் என்னுடைய வாழ்க்கையில இருக்கிறதா என்று பாருங்கள்.
அல்லது அல்லாஹ்வுடைய வேதத்தில் இருக்கிறதா என்று பாருங்கள். இந்த ரெண்டுலையும் உள்ளபடி நீங்கள் நடந்தீர்களேயானால் ஒரு காலும் வழி தவற மாட்டீர்கள். இந்த ரெண்டை தவிர மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது ஆதாரங்களை கையில் எடுத்தீர்களேயானால் நீங்கள் வழி தவறி போவீர்கள் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கையை ஏன் நமக்கு அவர்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அகில உலகத்தையும் படைத்து பராமரிக்கின்ற ரப்புல் ஆலமீன், வணக்கங்களை எல்லாம் தனக்கு சொந்தமானது என்று உரிமை கொண்டாடுகிற ரப்புல் ஆலமீன் அதிகாரத்தையும் தனக்கே சொந்தமானதாக வைத்துக் கொண்டிருக்கிறான். ஒன்றை ஹலால் என்று சொல்கிற அதிகாரம், ஹராம் என்று சொல்லுகிற அதிகாரம், கடமை என்று சொல்லுகிற அதிகாரம், கடமையிலிருந்து விதிவிலக்கு அளிக்கிற அதிகாரம், வணக்கங்கள்ல சலுகைகளை ஏற்படுத்துகிற அதிகாரம், சலுகையை ரத்து பண்ற அதிகாரம் எல்லாமே என் கையில தான் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். அந்த விருப்பத்தின் காரணமாகத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்து, அவன் தன் கையால் படைச்சேன்னு வேற சொல்றான். Quran ல சொல்லும் பொழுது இப்லீஸ் அல்லாஹ் கேட்கிறான், மா மனஅக அன் தஸ்துத லிமா ஹலக்து பியதைய, என் கையால் நான் இவரை படைத்திருக்கிறேனே, அவருக்கு நீ பணிய மறுப்பதற்கு என்ன காரணம் என்று கேட்கிறான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருக்கரத்தினால் நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை படைக்கிறான். படைத்து அவருக்கு ஏராளமான பாக்கியங்களை கொடுக்கிறான். ஒரே ஒரு கட்டளையை மீறிய காரணத்திற்காக அவர் அந்த பாக்கியங்களிலிருந்து அல்லாஹ் அப்புறப்படுத்துறான். அப்புறப்படுத்தும் பொழுது ஒரு செய்தியை சொல்லி அனுப்புறான். அதான் முக்கியமானது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை சொர்க்கத்திலிருந்து அல்லது தோட்டத்திலிருந்து அந்த பாக்கியத்திலிருந்து வெளியேற்றும் பொழுது சொல்கிறான், இம்மா யஅத்தி என்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா கௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். ஆதமே, உங்களை இங்கிருந்து வெளியேற்றிடுறேன். வெளியேற்றின பிறகு உங்க இஷ்டப்படி நடக்கலாம் நினைச்சிடாதீங்க. நீங்க என்னைய என் கையால் நீங்கள் படைக்கப்பட்டிருக்கலாம், என்னுடைய வல்லமையெல்லாம் நீங்கள் பார்த்திருக்கலாம். உலகத்துல யாருக்கும் இல்லாத ஒரு அறிவு ஒரு ஆளுக்கு இருக்குன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தான் இருக்குது. அது நீங்க மறக்க முடியாது. Quran அப்படித்தான் சொல்லுகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுத்த அறிவுல லட்சத்துல ஒண்ணு கோடியில ஒண்ணுதான் நமக்கெல்லாம் பங்கு வைக்க சேர் வச்சு தந்திருக்கிறான் அல்லாஹ். வானவர்களோட அவரை போட்டி வைக்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைச்ச உடனேயே மலக்குகளுக்கும் அவருக்கும் போட்டி. என்ன போட்டி? இது என்ன அது என்னன்னு ஒவ்வொன்னையா கேட்கிறான். மலக்குகளுக்கு பதில் சொல்ல முடியல.
ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை விட லட்சோப லட்சம் வருஷங்களாக அவங்க படைக்கப்பட்ட இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. பதில் சொல்ல முடியல. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா, எல்லா விஷயங்களையும் எல்லா பொருட்களுடைய பெயர்களையும் ஆதமுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். அவற்றை கேட்டவன டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்றார். அப்ப உலகத்துல எந்த நபிக்கும் கொடுக்கப்படாத, எந்த இமாமுக்கும் கொடுக்கப்படாத, எந்த அறிஞருக்கும் கொடுக்கப்படாத, எந்த விஞ்ஞானிக்கும் கொடுக்கப்படாத, எந்த மனிதனுக்கும் கொடுக்கப்படாத ஒரு அறிவு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அப்ப அறிவை கொண்டே நேர்வழியை அடைந்து கொள்ள முடியும் என்று இருந்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பும் போது அல்லாஹ் என்ன சொல்லியிருப்பான்? உனக்கு நல்ல மூளையை கொடுத்திருக்கிறேன், நல்ல அறிவை கொடுத்திருக்கிறேன், நல்ல சிந்தனையை கொடுத்திருக்கிறேன், உனக்கு எது நல்லதுன்னு படுதோ அதன்படி செஞ்சுக்கேன்னு சொல்லி அனுப்பியிருக்கணும். அல்லாஹ் அப்படி சொல்லல. என்ன சொல்றான் தெரியுமா? அனுப்பும் போது சொல்றான், இம்மா ஏத்தி என்னக்கும் மின்னி ஹுதன், என்னிடமிருந்து உனக்கு நேர்வழி வரும், நான் தான் அதையும் சொல்லி அனுப்புவேன். எது நேர்வழி எது தவறான வழின்னு தீர்மானிக்கிற அதிகாரத்தை உனக்கு நான் தரல, அறிவைத்தான் தந்திருக்கிறேனே தவிர எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, எது நல்லது எது கெட்டது, எது பாவம் எது புண்ணியம், எது வணக்கம் எது அனாச்சாரம், இதுகளையெல்லாம் சொல்லி தர்ற வேலை நம்மள்ட்ட இருந்து வந்துகிட்டே இருக்கும் உனக்கு ஆர்டர். இம்மா ஏத்தி என்னக்கும் மின்னி ஹுதன், என்னிடமிருந்து உனக்கு நேர்வழி வரும். ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், யார் என்னுடைய நேர்வழியை பின்பற்றி நடக்கிறாரோ அவருக்கு பயமும் இல்லை கவலையும் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதுல என்ன நமக்கு விளங்குது? உலகத்துல யாருக்கும் கொடுக்கப்படாத அறிவு கொடுக்கப்பட்டு இருந்தும் அல்லாஹ்வுடைய ஆற்றலை நம்மளை எல்லாம் விட கண்கூட பார்த்தவர் அவர். நம்ம என்னத்தை பார்த்துக்கிட்டோம்? அல்லாஹ்வுடைய ஆற்றலை அவருக்குன்னு ஒரு தோட்டத்தை சொர்க்கத்தை படைச்சு அனுபவிக்க வச்சு அல்லாண்டா யாரு அவன் நெசமா இருக்கிறான் அப்படின்னு சந்தேகத்துக்கு இடமில்லாம உறுதிப்படுத்தின ஒரு ஆள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அப்படியெல்லாம் வானவர்களை பார்த்தவர், போட்டி போட்டவர், வானவர்களை அவருக்கு பணிகிற அளவுக்கு ஒரு கௌரவத்தை பெற்றவர். அவருக்கு இந்த அதிகாரத்தை அல்லாஹ் கொடுத்தானா? எந்த அதிகாரத்தை? ஹலால் ஹராம்னு முடிவெடுக்கிற அதிகாரத்தை, சட்டத்திட்டங்களை உருவாக்குற அதிகாரத்தை, கொள்கைகளை வகுக்கிற அதிகாரத்தை, எதை செய்தால் மறுமையிலே சொர்க்கத்தை அடையலாம் என்று தீர்மானிக்கிற அதிகாரத்தை கொடுத்தானா? கொடுக்கல. நீ போ, நான் அப்பப்ப சொல்லி அனுப்புவேன், நான் சொல்லி அனுப்புறபடி நடங்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பும் போது அவ்வப்போது என்னிடமிருந்து ஆர்டர் வந்துகிட்டே இருக்கும். என்னுடைய ஆர்டர் பிரகாரம் தான் நீ செயல்படணுமே தவிர உன்னுடைய அறிவு பிரகாரம் செயல்பற்றக்கூடாது, உன்னுடைய திறமை அடிப்படையில் நீ முடிவெடுத்துட்டு போயிடக்கூடாது என்று சொல்லி அனுப்புறான்னு சொன்ன நமக்கு ஒரு செய்தி தெரிகிறது, எந்த மனிதனுக்கும் மார்க்கத்தில் எந்த ஒன்றையும் உருவாக்குற அதிகாரம் இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கூட இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல நேர ரசூலுல்லாஹ்வுக்கு வந்திருக்க, இடையில யாருக்கும் இல்லை, அது சொல்ல தேவையில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை உலகத்திலேயே பயங்கர அறிவாளின்னு சொல்றாருன்னு அவங்கள சொல்லலாம்.
சிறந்த நபிமார்னு சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி போடலாம். அங்க வந்துருங்களேன், அல்லாஹ்வுடைய தூதர், வஹி வருது, அந்த வஹியை நிலைநாட்டுவதற்காக கடுமையான முறையில பாடுபட்டவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவங்களுக்கு சரி நம்முடைய தூதரை நியமிச்சிட்டோம், உங்க இஷ்டப்படி நீங்க ஏதாவது நல்லது கெட்ட சொல்லிக்கிறீங்க அப்படின்னு விட்டானா, அந்த அதிகாரத்தை கொடுத்தானா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட அவங்களுடைய நடவடிக்கைகள் ரெண்டா பிரிக்கிறான். ஒன்னும் என்னுடைய வஹியின் பிரகாரம் செய்கிற செயல்கள், அதுதான் மக்களை கட்டுப்படுத்தும். இன்னொன்று மனிதர் என்ற முறையில நீயா செய்யக்கூடிய காரியங்கள், அது மனிதரை கட்டுப்படுத்தாது, உனக்கு அந்த அதிகாரம் கிடையாது என்று சொல்லி அல்லாஹ் சுயமா அதிகாரம் இல்லைன்ட்டான். இமாம்களுக்கு, பெரியார்களுக்கு, மகான்களுக்கு அதிகாரம் இருக்கிறத விட்டுருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவங்களுக்கு ஒண்ணு பிடிக்கல, ஹராமாக்கிற முடியுமா? ஒண்ணு பிடிக்குது, ஹராம ஹலால் ஆக்கிற முடியுமா? அவங்களா கற்பனை பண்ணி இப்படி ஒரு புது வணக்கத்தை உண்டாக்குவோமே உண்டாக்கிற முடியுமா? எல்லாம் அங்கிருந்து வரணும்.